மக்களே, இப்போ திருச்சியிலேருந்து கிளம்பிட்டேங்க. திருச்சியிலேருந்து சென்னை பஸ்ஸில் விழுப்புரம் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை ஆரம்பிச்சிருச்சு. திருச்சி பகுதிகளில் நல்ல வெய்ய காஞ்சிக்கிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை. சமயபுரம் கிட்ட போய்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு கனமழை வந்து அப்படியே நின்றுச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் நம்ம ஊர்லேருந்து கிளம்பி திருச்சி நோக்கி வந்தோம். திருச்சியில் இருக்க வயலூர் முருகன் கோவிலை பார்க்கலாம்னு பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது வயலூர் முடிச்சுட்டு பக்கத்தில் தான் விராலிமலை இருந்தது. ஸோ அந்த விராலிமலைக்கும் போயிட்டு வந்தாச்சு. விரைவில் அந்த வீடியோக்கெல்லாம் நான் வந்து எடிட் பண்ணி நம்ம Village Oorvalam YouTube சேனலில் பதிவிடுறேன். பாருங்கள், இன்னும் மழை விடலைங்க, மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சமயபுரம் கிட்ட போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாச்சு நம்ம Village Oorvalam YouTube சேனலில் வீடியோஸ்லாம் போட்டு. கடைசியாக வண்டலூர் பற்றி நம்ம வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ பதிவிடலை, கொஞ்சம் பணிச்சுமை காரணமாக பண்ண முடியல. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சமயபுரம் வந்தாச்சுங்க. சமயபுரம் ஸ்டாப், பஸ் ஸ்டாப் இது. மழை அங்கே விட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன். பெஞ்சு விட்டுடுச்சு. இப்போ மழை இப்போ திருச்சி நகரத்துக்குள்ளே இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வயலூர் முருகன் கோவிலும், அதற்கடுத்து விராலிமலை முருகன் கோவில் பற்றின வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு இன்றைக்கி போயிட்டு ஓரளவுக்கு எடிட் பண்ணி வயலூர் முருகன் கோவில் வீடியோவை ரிலீஸ் பண்ண பார்க்குறேன். டைம் இல்லை அப்படின்னா நாளைக்கு வரும்.
காலையில் நல்ல மழை எங்கள் பகுதிகளில், பண்ருட்டி பகுதிகளில். நான் காலையில் ஒரு 4 மணிக்கு கிளம்புனேன். அப்போ நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்படியே உளுந்தூர்பேட்டையை தாண்டி வரும்பொழுது மழை விட்டுடுச்சு. இப்போ இங்கே வந்து காலையிலேருந்து இப்போ திருச்சியில் தான் இருந்தோம். நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ கிளம்புற சமயத்தில் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை ஆரம்பிச்சிது. அப்படியே பாசிங் க்ளவுட் மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே பெஞ்சிட்டு அப்படியே போயிடுச்சு பாருங்க. ஸோ உங்கள் ஊர் பகுதிகளில் மழையா அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊர்களில் மழை இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் உங்கள் பேரை, ஊர் பேரை மென்ஷன் பண்ணுங்கள். பார்வதி பவன், அப்பா எவ்வளோ காருங்க நிற்கிது. லன்ச் டைம் இல்லையா? தென் ஷீரடி சாய்பாபா கோவில், அக்கரைப்பட்டி. இங்கே ஒரு சாய்பாபா கோவில் இருக்குது போல் இருக்கு. தென் ஷீரடியா? இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க? திருச்சி பக்கமே வந்து ரொம்ப நாள். சமயபுரம் டோல்கேட் வர இருக்குது. யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? மேபி ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வயலூர் கோவில் ரொம்ப அழகான ஒரு கோவில். காலையில் 4 மணிக்கு நம்ம வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு 8:30க்கு திருச்சி பஸ் ஸ்டாண்டு வந்தோம். அங்கேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு வந்தோம். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டைரக்ட் பஸ் இல்லை. ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் வந்து வர போகிற வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி போகிறது, திருச்சியிலேருந்து எப்படி வயலூருக்கு பஸ் அவைலபிள் இருக்குது, அப்புறம் எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்றத பற்றி. சப்போஸ் நீங்கள் சோலோவாக ட்ராவல் பண்ணுறீங்க பஸ்ஸில், இல்லை ஃபேமிலியோடு வரீங்கனாலும் அதுக்கெல்லாம் எப்படி செலவாகும், எங்கே தங்கணும், கம்பெனிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த தகவல் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு வயலூர் பற்றின வீடியோ வரும்பொழுது நான் முழுசாக பதிவிடுறேன். நம்ம ஃபேஸ்புக் பேஜில், Village Oorvalam ஃபேஸ்புக் பேஜில் அந்த கோவில் பற்றின படங்கள் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ போய் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக. என்ன கொடுமைங்க அது, கம்பெனிக்கால் வந்து மறுபடியும் கூப்பிட்றாங்க. ஸோ ரொம்ப தேவை இருக்குது பாருங்கள் கிளைமேட்.
அதே போல் விராலிமலை கோவிலுக்கு போனேன். ஆனால் வயலூர் கோவில் முடிச்சுட்டு நான் கோவில் போய்ட்டு ரீச் ஆகும்போது அதனால் மேலே கோவில் பிரகாரம் மூடிட்டாங்க. ஸோ அது எல்லாமே பிடிச்சி வச்சுருக்கேன். அதையும் அதை பற்றின வீடியோவும் உங்களுக்கு நான் பகிர்றேன். நான் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போட்டிருந்தேன், அந்த மாதிரி வந்து திருச்சி நோக்கி போகிறோம், அங்கே ஒரு ஃபேமஸ் முருகர் கோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு. அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொன்ன இடம் விராலிமலை. நான் அது வரைக்கும் விராலிமலை எங்கே தான் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் வயலூர் போகணுன்ற ஒரு முடிவில் தான் வந்திருந்தேன். ஸோ கமெண்ட்ஸில் எல்லோரும் விராலிமலை விராலிமலை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் தான் இருந்தது. திருச்சியிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் தான் விராலிமலை இருந்தது. சரி, வந்ததே வந்துட்டோம் இவ்வளோ தூரம், அதையும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம், அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்றது விராலிமலைக்கு போய் வந்தாச்சு. ஸோ வயலூர், விராலிமலை இந்த ரெண்டு கோவிலும் இன்றைக்கி கவர் பண்ணிட்டு வந்துட்டோம். முருகர் கோவில் ரெண்டுமே முருகர் கோவில். இதில் வயலூர்ன்றது வந்து முருகர் கோவில் இல்லை, அது ஆக்சுவலாக அது வந்து சிவன் கோவில். சிவன் கோவில் அது சிவன் கோவில். முருகர் வந்து ரொம்ப சிறப்பாக அங்கே வந்து இருக்கார். ஸோ அதனால் இப்போ எப்படி சனீஸ்வரன் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் சிவன் கோவில் தானே, சனீஸ்வரர் தனியாக ஒரு கோவில் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஆதிநாதர் அப்படின்ற சிவன் கோவில். அதுக்கு பின்பு சிவன் கோவிலுக்கு பின்னாடி ஒரு தனியாக முருகருக்காக ஒரு தனி சன்னதி இருக்குது. ரொம்ப வித்தியாசமான அமைப்பு. என்ன என்ன கோவில், எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா சரியா இப்போ நான் பேசுகிறதுக்கு அதே சரியாக கேட்குதானா கூட தெரியல உங்களுக்கு. நான் பஸ் சத்தத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல, நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். 3 பேர் தான் லைவில் இருக்கீங்க. சரி, ஓகே, நான் வீடியோவை போட்டு பதிவிடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Trichy SRM medical college and hospital. சரிங்க, நன்றி மக்களே. ஸோ லைவ் வந்ததுக்கு. ஸோ அந்த திருச்சியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை காட்டலாம்னு சொல்லி தான் லைவ் வந்தேன். லைவில் வந்ததுக்கு நன்றி. பாய்.